மக்களை, இன்றைக்கான ஃபஸ்ட்டு படமாக வந்துருச்சு. பவித்ரா கேட்குறாங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லி. உடனே நம்ம கண்ணியன் முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா கையை வந்து இப்படி வச்சிட்டாப்புல. ஏன்னா அவருக்கே தெரிஞ்சிச்சு நம்ம பண்ணுறது பூரா தப்பு அப்படின்னு சொல்லி. இதை வந்து பார்த்தீங்கன்னா உடனே ட்விட்டரில் முத்துக்குமரன் பிஆர்லாம் எடுத்து போட்டு பவித்ரா வந்து அடி அடின்னு அடிப்பாங்க. போன வாரம் தானே அவன் பவித்ரா குதிரை அவ்வளோ தூரம் ஓட்டு போட்டான், ஓட்டு போட்டான் உனக்கு, அதுக்குள்ளே எங்கள் கண்ணியனை பார்த்து நீ எப்படி இப்படி சொல்லலாம், நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லி. எங்கள் கண்ணியன் பண்ணுறதா நூற்றுக்கு நூறு சரி தான், அவன் அப்படி தான் டீம் போட்டு விளையாடுவான், அவன் அப்படி தான் வந்து இன்னொரு டீமோட போட்டு உங்கள் டீமை வந்து நீங்கள் வந்து கல் நிறையா வச்சுருக்கீங்க, அதுவும் வந்து ரெண்டு பெண்களாக இருக்கீங்க, அது வந்து ஜெஃப்ரி வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு ஏற்கனவே கை அடிபட்டு போச்சு, அப்புறம் உங்க நீங்கள் தானே ஈஸி டார்கெட்டு, உங்களை தானே அடிக்க முடியும், அதனால தானே அடித்தா எங்கள் கண்ணியன், அவன் மேலே என்ன தப்பு இருக்குது, வீக்கான டீம் அடிக்கிறது தான் எங்கள் கண்ணியனோட வேலை, அப்படி அவன் கரெக்டாக தானே பார்த்தான், அப்படி பார்க்கும்போது நீங்கள் நீ பண்ணது கரெக்டாக, நீங்கள் பண்ணது கரெக்டானு எப்படி வந்து கேட்க முடியும், அப்படிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்ணியனோட பிஆர் டீம்ஸ் எல்லாம் சேர்ந்து பவித்ரா வந்து அடிப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்பட்டமாக தெரிஞ்சு விட்டது. இன்னொரு பக்கம் ஜாக்லின் இதில் வந்து வேறு லெவலில் விளையாண்டுருக்கு. இங்கே நம்ம ஜாக்லினை திட்ட போகிறதே இல்லை. ஏன்னா ஜாக்லினை வந்து முத்துக்குமார் பிஆர்லாம் அடிப்பாங்க, அப்போ நம்மளும் போய் முத்து நம்மளும் ஜாக்லினை போட்டு அடிக்கிறது வந்து மூளை இல்லாதவங்க கூட செய்ய மாட்டான், அப்போ நம்ம செய்வோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஜாக்லின் அவங்க கேம் விளாண்டாங்க. நேற்றுக்கு வந்து சௌந்தர்யா டீமை வந்து காலி பண்ணாங்க. சௌந்தர்யா டீமை காலி பண்ண முத்துக்குமரோட பார்ட்னர் போட்டு காலி பண்ணாங்க. அதே மாதிரி இன்றைக்கி முத்துக்குமரன் டீமே வந்து காலி பண்ணிட்டாங்க. எண்ட் ஆஃப் the டே என்ன பண்ணிருச்சு ஜாக்லின் அவளோட கேம் விளாண்டுட்டா, that's all. மற்றபடி ஜாக்லின் நம்ம திட்ட போகிறது கிடையாது. ஆனால் இதில் முழுவதும் வந்து உத்தம நேர்மை கண்ணியன் அப்படின்னு சொல்லி விளையாண்ட முத்துக்குமரன் பண்ணா பாருங்க, அதான் பிரச்சனை. இப்போ ஜாக்லின் வந்து எப்போயுமே அவள் சுயநலமாக இருப்பாள், செல்ஃபீஸாக இருப்பாள், ஜெயிக்கணும்னு நினப்பா, விளையாடுறா, ஓகே. ஃப்ரெண்டாக இருந்தாலும் வெளியேற்றினான். ஆனால் எப்பயுமே கண்ணியாக நேர்மையாக இருக்கவன் ரெண்டு பெண்கள் இருக்க டீமை போய் எதுக்கு அட்டாக் பண்ணுறான்? ரெண்டு ரஞ்சித் மலை மாதிரி நிற்கிறாரு, அங்கே போய் அட்டாக் பண்ண வேண்டியதானே, எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி அட்டாக் பண்ண வேண்டியதானே? மஞ்சரியை தான் கேட்குறேன். அப்போது நம்ம ஸ்டாண்ட் வந்து இதாங்க. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.